இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனம். ஒரு சகோதரன் தினமும் அதிகாலையில் உடற்பயிற்சிக்காக சைக்கிள் ஓட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதற்காக விலை உயர்ந்த சைக்கிள் ஒன்றை வாங்கியிருந்தார். ஒருமுறை தன்னுடைய சைக்கிளை ஓட்டிக்கொண்டு உடற்பயிற்சி முடிந்தவுடன் தன்னுடைய நண்பருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கு அவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டு மிகவும் அன்போடு உபசரித்தார்கள். பிறகு அவரோடு கூட பல காரியங்களை குறித்து பேச ஆரம்பித்தார்கள். அவ்வாறு பேசிக் கொண்டிருந்த கொஞ்ச நேரத்திலேயே பல ஊழியக்காரர்களை குறித்தும் வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை குறித்தும் அவர்கள் குறை பல சொல்லி முறுமுறுக்க தொடங்கினர். அப்போது அவர் உள்ளத்திலே, இனிமேலும் நீ இந்த இடத்தில் இருக்க வேண்டாம், எழுந்து போ என்று கர்த்தரால் உணர்த்தப்பட்டார். ஆனாலும் கூட அவரோ திடீரென்று எழுந்து போனால் அவர்கள் ஏதாகிலும் நினைப்பார்களோ என்று எண்ணி அவர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தார். எனவே வெளியேறுவதில் தாமதம் பண்ணினார். சில நிமிட நேரங்கள் கழித்து வெளியே வந்தார். ஆனால் அவர் வெளியே வரும்போது அந்த புதிய விலை உயர்ந்த சைக்கிளின் டைனமோவை யாரோ உடைத்து திருடிவிட்டதை கண்டார். ஆண்டவரே, இது எனக்கு ஏன் நேரிட்டது என்று கேட்டார். அப்போது கர்த்தர் அவர் உள்ளத்தில், நான் உன்னை எழுந்து போ என்று உணர்த்தின உடனேயே என்னை பிரியப்படுத்தி வெளியே வந்திருப்பாய் என்றால் இவ்வாறு நடந்திருக்காது. இன்னும் அதிகமாக நீ தாமதித்திருந்தால் முழு சைக்கிளும் திருடு போயிருந்திருக்கும் என்று உணர்த்தினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் அவருக்கு போதித்த அந்த ஆவிக்குரிய பாடத்தை அவர் ஒரு நாளும் மறக்காமல் இருந்து வந்தார். கர்த்தருக்கு பிரியமில்லாத இடத்தில் இருந்து கொண்டு அவரை துக்கப்படுத்தும் தவறினை அதன் பின் அவர் ஒரு நாளும் செய்யவில்லை. இது ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் கூட இதன் மூலமாய் கர்த்தர் பெரிய ஆவிக்குரிய பாடத்தை அவருக்கு போதித்தார். ஆகவேதான் தாவீது ராஜா, தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கர்த்தரிடத்தில் மனதுருகி ஜெபித்தார். ஆம், கர்த்தரை மட்டுமே பிரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமுடையவர்கள் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வழிகளில் நடக்க முற்படுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, எதை செய்தாலும் இது கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்குமா? இந்த செயலினால் கர்த்தர் மனமகிழுவாரா? நான் செல்லுகிற இடம் சரிதானா? நான் செல்லுகிற இடங்களுக்கு கர்த்தர் சந்தோஷத்தோடு என்னுடன் வருவாரா? நான் பேசுகிற சம்பாஷணைகள் அவருக்கு பிரியமானதாய் இருக்குமா என்பதையெல்லாம் சீர்தூக்கி பாருங்கள்.
வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதியும் என்று கேட்டு ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் அவ்வாறே போதிப்பார். மனிதனை பிரியப்படுத்துவதை விட்டுவிட்டு கர்த்தரை பிரியப்படுத்த ஆரம்பியுங்கள். அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியால் நான் வேண்டிக் கொள்ளுவது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம் என்று ஒன்று யோவான் மூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். எனவே தேவனுக்கு பிரியமானவர்களாக மாற நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் கூட உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு தேவனை கற்றுத் தருவீராக ராஜா. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தாம் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாக இருப்பதாக என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு பிரியமானவைகளை நாங்கள் செய்ய எங்களுக்கு கற்றுத் தருவீராக ராஜா. ஆண்டவரே, தானியேல் உமக்கு பிரியமான புருஷனாய் இருந்தபடினால் அவன் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் நாங்களுக்கு உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு அப்பா ஸ்தோத்திர போதிப்பீராக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.